கார்டனில் வைக்கக்கூடிய அருமையான ஒரு எக்யூப்மெண்ட் தாங்க இதெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து இந்த ஃபவுண்டைன்லாம் இந்த கார்டனுக்கு அழகு இன்னும் மேம்படுத்துதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. என்ன ஒரு இமேஜினேஷன் பாருங்கள். ஏஐ டெக்னாலஜி வந்ததுக்கப்புறம் நிறைய இமேஜினேஷன் பண்ணுற வீடியோலாம் வந்து ரீக்ரியேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வாட்டர் மேலன் வண்டியை ரெடி பண்ணி போட்டு. அட்டேங்கப்பா, என்ன ஒரு அருமையான யோசனை பாருங்கள். ஷீட்டு மேலே அந்த ப்ளூ ஸ்டிக்கரை ஒட்டும் போது அதை ஒட்ட வைக்கிறதுக்காக சூப்பராக இந்த வண்டியில் போய் சூப்பராக ஒட்டுறாருங்க. அதை ப்ரெஸ் பண்ணுறது மூலிமா நல்லா லாங் ப்ரெஸ் ஆகிடுது. என்ன ஒரு அதிசய மரம் பாருங்கள். வேர் இல்லாமல் தண்டு இல்லாமல் இந்த மரம் தனியாக நிற்கிதுங்க. எப்படின்னே தெரியல. பாருங்கள், இந்த மரத்துக்கு வந்து சாமி கும்பிட்றாங்க. என்ன ஒரு அருமையாக யோசிச்சிருக்காரு பாருங்கள் இந்த கடைக்காரரு. இந்த கடை மேலே இந்த புல்வெளியெல்லாம் வளர்த்து விட்டு அது சூப்பராக வந்து சம்மர் டைமில் பூ பூக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அடேங்கப்பா, அருமையாக இருக்குங்க இந்த வண்டி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஆஃப் ரோட்டில் இவர் டிரைவிங் பண்ணிட்டு போகிறாரு. இந்த சர்க்கிள் டைப்பில் இருக்கிற அந்த வண்டியில் உட்காந்துட்டு செம்மையாக வந்து ஓட்ட. ஏஐ வந்தாலும் வந்துச்சு, நம்ம இமேஜினேஷனுக்குலாம் உயிர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்கள், எருமை மாட்டு மேலே காங்கிரீட் மிக்சரை வச்சு சூப்பராக வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. உண்மையாக இருக்குதுங்க இந்த ஃபேனு. இந்த ஒரு ஃபேனை வந்து வீட்டில் வச்சிட்டா போதும், சூப்பராக வந்து 360 டிகிரி சுற்றி சூப்பராக வந்து ஃபேன் காற்று எல்லாருக்குமே வருங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஏங்கப்பா, நம்ம ஏரியாவில் இருக்க லவர்ஸுங்களுக்கு இந்த சைக்கிள் கண்ணில் படலன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து டூயட் போயிட்டுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது இந்த ஒரு சைக்கிள். வீடியோவில் பாருங்கள் என்ன அருமையாக வந்து நடமாடும் ஒரு ஏடிஎம் மிஷின் ரெடி பண்ணி வச்சுருக்கான் பாருங்கள். இதனால ஃபுல்லாக வந்து காயினை வச்சு ஸ்டிக்கரிங் பண்ணிவிட்டு டூமில் பார்த்தீங்கன்னா பணம் போட்டால் ஜிபேயில் சூப்பராக வந்து பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. பயங்கரமாக இருக்குதுங்க. வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து கார்லேயே வந்து கிரில் பண்ணி கொடுக்குறாங்க. இதுதாங்க நடமாடும் கிரில் பண்ணுற ஒரு வண்டி. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஏங்கப்பா, என்ன அருமையாக இருக்குது பாருங்கள் இவரோட ஆல்ட்ரேஷனு. பாருங்கள், பைக்கில் இருக்கிற பெட்ரோல் டேங்கை சூப்பராக வந்து ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணி ஹெலிகாப்டர் ஃபேனை செட் பண்ணி செம்மையாக ரெடி பண்ணியிருக்காரு. மேஸ்திரி யாராவது இருந்தால் இந்த ஒரு ஐடியா வந்து ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்கள், கிரீஸ் கன்று மாதிரி இருக்குது. இதில் வந்து கலவையை மிக்ஸ் பண்ணி சூப்பராக வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த மருவக்காலில் வைக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்கான். ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ஸ்கூட்டியை இந்த அளவுக்கு லென்த்தாக வந்து வச்சு எப்படி ஓட்டுறானே தெரியலங்க. இது எப்படி பேலன்ஸ் பண்ணி ஓட்ட போகிறான்னு தெரியல. எவ்வளோ பேர் ஏறானுங்க பாருங்கள். அடேங்கப்பா, இந்த மாதிரியான ஒரு மிஷினை நான் இப்போ தாங்க பார்க்குறேன். பாருங்கள், மக்காச்சோளத்தை இது உள்ளே போட்ட உடனே வத்தல் மாதிரி பிரிஞ்சு வருதுங்க. எப்படின்னே தெரிலங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. பாருங்க, இது ஒரு அருமையான கண்டுபிடிங்க. பைக் இன்ஜினில் சூப்பராக வந்து இந்த ரொட்டவேட்டரை செட் பண்ணி எவ்வளோ அருமையாக ஓட்டிகிட்டு போகிறாரு பாருங்க. பயங்கரமாக இருக்குது இந்த எக்யூப்மெண்ட் பார்க்குறதுக்கே. பாருங்க, பண்ணையில் வளர்க்குற கோழியை எவ்வளோ அருமையாக வந்து ஒரே ஈவனாகவும் ஒரே ஹைட்டாகவும் இருக்குது பாருங்கள். இந்த பிராய்லர் கோழிஸ் இது பார்க்கவே ரொம்ப அழகாக. வீட்டை ரொம்ப கிராண்ட் ஆகிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு எக்யூப்மெண்ட்டை வாங்கி வீட்டில் மாட்டுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ரொட்டேட் பண்ணுது. சூப்பரான ஒரு டிசைனுங்க இது. இது செருப்பில் போய் வத்தலை ரெடி பண்ணி விற்றுட்ருக்காங்க. அந்த செருப்பு மாதிரி இருக்க அந்த வத்தலை எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வெளியில் கொலுசு போட்டு பார்த்துருப்பீங்க, செயின் போட்டு பார்த்துருப்பீங்க, ரிங்கு போட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், வெளியிலே வந்து செருப்பு ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. காசு அதிகமாக இருந்தால் மாதிரி தான் கொளுத்து. இந்த வீடியோவில் பாருங்கள், இது ஈச்ச மரமா இல்லை பனை மரமா என்னன்னு தெரியலங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக பாம்பு மாதிரி ஒரு ஷேப்பில் வந்து வளர்ந்துருக்கு.
பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்குங்க இந்த மரம் பார்க்குறது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு சைக்கிளில் எத்தனை ப்ளூடூத் ஸ்பீக்கரை வந்து செட் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி யாராவது பாட்டு கேட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ப்ளூடூத் ஸ்பீக்கரை செட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், சூப்பரான ஒரு டைனிங் டேபிளுங்க. பாருங்கள், ரொட்டேட்டபிள் பண்ணுற மாதிரி இருக்குங்க. சூப்பராக வந்து ரெடி பண்ணி அதிலே வந்து சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், ப்ளூ ஷீட்டு துரு பிடிச்சிருச்சுன்னா கவலையே பட தேவையில்லைங்க. இதுக்கு வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டிக்கரிங் டைப்பில் ஷீட்டை வந்து அப்படியே போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெயிண்ட்டும் அடிச்சிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக மெயின்டைன். வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மிஷினு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. கறியை கிரில் பண்ணுறதுக்கு எந்த ஸ்பேஸும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு செம்மையாக இருக்குங்க இந்த மிஷினு. வீடியோவில் பாருங்கள், இந்த ஜேசிபி பார்க்குறதுக்கு எட்டுக்கால் பூச்சி மாதிரியே இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க இந்த ஜேசிபி பார்க்குறதுக்கு. நம்ம ஊர்லலாம் அந்த காலத்தில் இந்த மாதிரி தாங்க மிளகாயை அரைச்சி போட்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து மிளகாய் இந்த ஒரு மிஷினில் போட்டு அரைக்கிறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இவங்க எவ்வளோ அருமையாக வந்து பிக்சர் ரெடி பண்ணுறாங்க பாருங்கள். ரோலர் மாதிரி இருக்க ஒரு டைப்பை ரெடி பண்ணி சூப்பராக பைக்லேயே வந்து செம்மையாக வந்து மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது இந்த டெக்னிக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கட்டலை யூஸ் பண்ணி எவ்வளோ அருமையாக வந்து ஒரு மணலை சலிக்கிறாரு பாருங்கள். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையில் போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த தாத்தா இந்த ரயில்வே ஸ்டேஷனில் குளிக்கிறதுக்கு எவ்வளோ அருமையாக பாட்டிலை செட் பண்ணி குளிக்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி பாட்டிலை செட் பண்ணி குளிக்கிறது தப்பு இல்லைங்க, தண்ணியை வேஸ்ட்டாக இருக்கணும். வீடியோவில் பாருங்கள், இவரோட ஐடியாவை நம்ம பாராட்டே ஆகணுங்க. பாருங்கள், பானையில் வாட்டர் டிஸ்பென்சரை செட் பண்ணி சூப்பராக வந்து தண்ணி குடிக்கிறாரு. இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா எல்லா ஆன்லைன் ஆப்லேயும். இந்த வீடியோவில் பார்க்குற இந்த டெக்னிக்கு அதிகமாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். வி ஷேப்பில் இந்த சென்ட்ரிங் பலகையை போட்டுட்டு சூப்பராக அது ஸ்ட்ராங்காக நிற்கிதுங்க. சூப்பராக அதில் நின்று ஒர்க் பண்ணுறாரு. இந்த காரில் பாருங்கள் எவ்வளோ சூப்பரான ஒரு ஆல்ட்ரேஷன் பாருங்கள். செமையாக வந்து கரும்பு மிஷினை இந்த கார் பின்னாடி செட் பண்ணி செமையாக சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு தேவையான இடத்துல இந்த மிஷினை கொண்டு போயிட்டு வச்சிடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஏஐயில் எடிட் பண்ண சூப்பரான ஒரு வீடியோங்க. பாருங்கள், மாட்டு மண்டையும் உடம்பு வந்து மீனாலே இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னடா வண்டி இது இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். லேடரில் சூப்பராக வந்து ஒரு வண்டியை ரெடி பண்ணி செம்மையாக ஓட்டிகிட்டு போகிறாருங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த லைட் செட்டிங்லாம். பக்கெட்டில் சோப்பு தண்ணி போட்டு நம்ம துணியை துவைச்சி பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், காரே வந்து துவைக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குங்க. சுற்றி இதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வேறுங்க. வீடியோவில் பாருங்கள், இந்த போட்டிங் பண்ணுறது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. நம்ம எல்லாரும் பெடல் போட்டை நார்மலாக பார்த்துருப்போம். இந்த ஒரு பெடல் போட்டு பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. வீடியோவில் பாருங்கள், வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய தேன் கூடு தாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து அந்த தேன் கூட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டையாக பிரித்து எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேன்களை சேகரிக்குதுங்க தேனீக்கள்.
இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க? நாய் மேலே போய் பைக்கோட டேங்க்கை வந்து செட் பண்ணி வச்சுருக்கீங்க. பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுத்தாதீங்க இந்த நாயை.
இதில் பாருங்கள், எவ்வளோ ஹாயாக வந்து மாடியில் நின்னபடியே இந்த கிரில் சிக்கனை ரெடி பண்ணுறாரு பாருங்கள். இந்த கிரில் சிக்கன் மிஷினும் வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கிறதுனால ஈஸியாக வந்து கிரில் பண்ணுறாரு. பொதுவாக கரும்பு சாறு பிழியறதுக்கு ஒன்று கரண்ட்டில் ஓட்டுவாங்க, இல்லைன்னா டீசல் பம்ப் மூலியமாக ஓட்டுவாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், மேனுவலாக எவ்வளோ அருமையாக வந்து கரும்பு சாறை புழிஞ்சு எடுக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், கலவை போட்டு ஷேப் பண்ணி விடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்து மட்டப்படுத்துவாங்க நிலத்தை. அது மாதிரி வந்து நிலத்தை மட்டப்படுத்துறதுக்கு சூப்பரான ஒரு மிஷினுங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. வீடியோவில் பாருங்கள், இந்த சைக்கிளுக்கு வீல் போட முடியாமல் இவர் பாருங்கள் இந்த ஒரு ஷூ டைப் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக வந்து வீல் பண்ணிட்டு போகிறாருங்க.
பாருங்க, வாழை மரத்துக்கு இடையில களைக்கொல்லி அடிக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ அருமையாக வந்து ஒரு நாசில் செட்டப் இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஸ்ப்ரேயர் கடையிலையும் வந்து.
பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. நம்மளாம் கறியை கிரில் பண்ணும்போது ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற மாதிரி கிரில் பண்ணுவாங்க. பாருங்கள், இது ஒரு ஊருக்கே சாப்பிட்ற மாதிரி திருவிழா மாதிரி இந்த கறியை கிரில் பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குங்க இது பார்க்குறதுக்கே. ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த ஃபவுண்டெயினு எவ்வளோ அருமையாக வந்து சோலார் பேனல்லையே சூப்பராக வந்து இயங்குதுங்க. சூரிய ஒளியில் இப்படி ஒரு டெக்கரேஷனாக பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், நமக்கு கார்டன்லலாம் வந்து தேவையான மண்ணெலாம் கல்லெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு எக்யூப்மெண்ட்டு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது, யூஸ்ஃபுல்லாக.